So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning இல்லை குட் ஆஃப்டர்நூன். ஸோ எஸ், ஏன்னா மணி 1 ஆயிடுச்சுங்க. தூங்கி 12 மணி தான் எந்திரிச்சேன். முதலாளி வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டாரு நம்மள. சரி ஓகே போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன். இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, ரோட்டில் வண்டியை விடுவோம் கொஞ்சம். முதலாளி வந்து எங்கே இறக்கி விட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சுலைமான் ஹபீப் ஹாஸ்பிட்டல். லெக்ஸஸ் ஒன்று வீட்டில் ஓட்டினேன் தெரியுங்களா, தண்டம் கட்டிட்டு வந்தேனே, அந்த மேடத்தை இங்கே தான் இறக்கி விடுவேன். அந்த இதுதான் ஹாஸ்பிட்டல். இது இந்த வழியாக அப்படியே போவோம். கொஞ்சம் கடை எதனா இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இருந்துச்சுன்னா குடு குடுன்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது தேறிச்சுன்னா சாப்பிடலான்னு பார்க்குறேன். ஒன்றும் தேராது போல இருக்கேன் சாப்பிட்றதுக்கு. ஓகே, இங்கேயே நிப்பாட்டுவோம். அந்தாண்ட கடை இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கடையில் போயிட்டு எதையாச்சும் சாப்பிட்டுட்டு வருவோம் நம்ம. அதாவது சும்மா இப்போ திங்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால் அதை சாப்பிட்றதுக்காகவும். ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இப்போ வண்டி நிப்பாட்டியாச்சு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. எஸ், let's go. அந்த பக்கம் கடை இருக்குது. அண்ட் இவர் வந்து சும்மா பிளட் டெஸ்ட் கொடுக்க தான் நான் போகிறேன், மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் பார்த்துக்க அப்படின்னாரு. சரி ஓகே, நான் வெயிட் பண்ணுறேங்க, கால் பண்ணுங்க வந்துடுறோம் அப்படின்னா. ஓகே அப்படின்னாரு. இப்போ கடையை கொஞ்சம் அந்தாண்ட பக்கம் கிராஸ் பண்ணி ஏதாவது 24 ஹவர்ஸ் கடையாம், ஏதாவது ஒன்று போய் சாப்பிட வாங்குவோம். வாங்க ஜிஃபேம். ஜிஃபேம், ஸோ நம்ம வேணாம் கடைக்கு போகலை. இப்போ அப்படியே அழகாக இது உள்ளே பூந்து ஹாஸ்பிட்டல் பின்னாடியே போய் நின்றுக்குவோம். அவர் பிளட் டெஸ்ட் அது இதுன்றாரு, போயிட்டு வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கிட்ட போய் ஏதாவது ஒரு நல்ல கடையாக பார்த்து கப்சா கிப்ஸா வாங்கி அடித்து சாப்பிட்டுக்கலாம் ஜிஃபேம். இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன நடக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோ. வடிவேல் சொல்கிற மாதிரி இன்றைக்கி என்னென்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காடோ அப்படின்ற மாதிரி இன்றைக்கி என்னென்ன டியூட்டி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. இப்படி ஓல்ட் is gold மாதிரி ஓனட்னு வச்சுருக்காங்க. நம்ம போனட்டுமோ இவங்க ஓனேட் அப்படிம்பாங்க. எந்த பக்கம் போகிறதுனே தெரியலையே, எங்கப்பா போகிறது? சுலேமான் அல் ஹபீப் ஹாஸ்பிட்டல் இந்தாண்ட பக்கம் தான் கைஸ் இருக்குது. சரி பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து முதலாளி ஃபோன் அடிச்சிட்டாரு. எல்லாம் தாளந்தல் பாப் அப்படின்ட்டாரு. கிளம்பி வா கேட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால சரி ஓகே தையப்னு நானும் சொல்லிட்டேன். தையப்னா ஓகே சரி ஆமாம் அப்படின்றது அர்த்தம். எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். என்ன நீங்கள் Sulaiman Al Habib one of the best அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் இருக்குது. இங்கே பாருங்க, சுலைமான் அல் ஹபீப் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கா. இந்தாண்ட வந்து ஒரு மேல் பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இது பழைய ஹாஸ்பிட்டல். அப்புறம் நம்ம யாஸ்மின் கிட்ட கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, மல்கா யாஸ்மின் குப்ரி கிட்டேயே பெருசு. ரொம்ப பெரிய பெரிய ஹாஸ்பிட்டாலிட்டி. ஆனால் இருந்தாலுமே பெரிய பெரிய சர்ஜரிஸ்க்கு ரஷ்யா இந்தியாவை தான் ப்ரிஃபேர் பண்ணுவாங்க. Because இங்கத்தை விட நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் அந்த ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரம். ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி, மெடிக்கல் இண்டஸ்ட்ரி நம்ம ஊரில் தான் அல்டிமேட்டு. இங்கேருந்து நிறைய பேர் இந்தியாக்கே பல சர்ஜரிஸ்க்கெலாம் போயிருக்கிறாங்கன்னா பாருங்களேன். சரி எனிவே வாங்க இப்போ இவங்களை போய் கூப்பிட்டுட்டு போய் இறக்கி விட்டு முதல்ல போய் சாப்பிடுவோம். பசி பயங்கரமாக எடுக்குதுங்க. ஜி மேம், ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா முதலாளியை இறக்கி விட்டாச்சுங்க. ஸோ இதில் யார் முதலாளி யார் முதலாளின்னு சொல்லக்கூடாதுன்னே எனக்கு ஒன்றும் புரியலப்பா. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. எனிவே, ஸோ இப்போ முதலாளி இறக்கி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு பங்காளி ஹோட்டல் வந்து நான் இங்கே ஒன்று பார்த்துருந்தேன் ஜிஃபேம். சரி, அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஐடியா. ஜஸ்ட் ஒரு 1.9 கிலோமீட்டர் தான் வீட்டுக்கு இந்த பின்னாடி தான் இருக்குது. குடு குடுன்னு போகிறோம். இப்போ அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போகலாம் ஜிஃபேம். வாங்கோ. மணி வந்து பார்த்தீங்கன்னா 2:30 ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறது நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ அங்கே என்ன சாப்பாடு இருக்குது அப்படின்றது தெரியல. போனால் தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு ஐடியா பண்ணுவாங்க, என்ன இருக்குது எது இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இவ்வளோ இது இருக்குது, இங்கே எதனா ஒரு கேரளா ஹோட்டலோ இல்லை தமிழ்நாடு ஹோட்டலோ ஏதாவது ஒன்று இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி எதனாச்சும் ஒரு மீல்ஸ் கீல்ஸ் வாங்கி சாப்பிட்ருக்கலாம். பட் ஓகே, சாப்பாடு கம்பேர் பண்ணக்குள்ள சவுதி அரேபியாவில் வந்து எப்பயுமே நம்மளுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப ஜாஸ்தி தாங்க. இந்த டியூட்டி கம்ப்ளீட். ஆனால் இன்றைக்கி எப்படி இன்னொரு டியூட்டி வரும், சாயந்தரம் வராமலாம் இருக்காது. போப்பா கீழே பார்க்குறாரு, மொபைல் பார்க்குறாரு, அப்புறம் வளைக்கி வளைச்சி வராரு. எனிவே, இந்த பக்கம் தான் ஹோட்டல் இருக்குன்னு நினைக்கிறேன். Let's go. நான் வேறு வாஷ்ரூம்க்கு வேறு போகல. ஐயோ, ஃப்ரெஷ் ஆகிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் பசியும் ஒரு பக்கம் எடுக்குது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அவங்க போகலாம். ரோடே காலியாக இருக்குது, மயான அமைதியோட. காலினா அவ்வளோ காலியாக இல்லை, ஒன்று ரெண்டு வண்டி இங்கே போயிட்டு தான் இருக்குது. ஜிஃபேம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உருப்படியாக கப்ஸா ஃபஹம் ஒன்று சொல்லியிருக்கோம், ரூபா ஃபஹம்னு சொல்லியிருக்கோம். அது ரெடியாகி வந்தோடனே இப்போ போயிட்டு நம்ம சாப்பிட்லாம்.
சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாயங்காலம் டைமில் செமையாக இருக்குது. அவுட்டரில் இருக்கிறதுலேயும் ஒரு வசதி இருக்குது. அக்கம் பக்கம் ஏதோ நமக்கு தேவையான விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கலனாலும் அவுட்டரில் இருக்கிறதால இந்த மாதிரி பாருங்களேன், அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சூப்பராக இருக்கா? இப்போ என்னடா பண்ணுறதுக்கு வெளியே வந்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து வண்டியை கழுவ போகிறோம். பாவம், ரொம்ப நாளாக அதை கழுவாமல் வச்சுருக்கோம். அதனால் இப்போ அதை போட்டு கொஞ்சம் தேய்ச்சி, சும்மா தூசி தான் இருக்குது, வெறும் துணி போட்டு தேய்ச்சாலே போதும். இந்த பக்கம் தண்ணீர் ரொப்பிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம முதலாளியோட இன்னொரு வண்டி GMC. நல்லா முரட்டுத்தனமாக வச்சுருக்காரு பார்த்தீங்களா? பேக்கில் டாப் போட்டிருக்காரு. தண்ணி ரொம்பிட்டு இருக்கு. தண்ணி ரொப்பினோடனே அங்கே துணி தொங்குது, எடுத்து போட்டு இப்போ நம்ம துடைப்போம். துடைச்சிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவோம். காலையிலேருந்து படுத்து படுத்து கடுப்பாகுது. ஆனால் கண்டிப்பாக நைட் டியூட்டி வரும், அதுவும் எனக்கு தெரியும். இடுப்பு வலிக்குது கொஞ்சம். அதனால் என்னோடய ஐஃபோன் ஏர்பாட் மேக்ஸ் வேறு உங்கள் அண்ணன் ரூம்லேயே கிடக்குங்க, அதை எப்படியே எடுத்துகிட்டு வரணும். எனிவே பார்க்கலாம். முதல்ல இதை நம்ம கழுவி முடிச்சுக்குவோம், ஃப்ரீ ஆகிக்கலாம் கொஞ்சம். ஓகேவா? மூடு இருந்துச்சுன்னா இதையும் கொஞ்சம் தொடச்சி விட்ருவோம்.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கிண்டி எல்லாமே கழுவியாச்சு. அங்கே ப்ராப்பராக நிற்கிது. அதுக்கப்புறம் இங்கே பைப்லாம் இருந்துச்சு, செடிக்கு தண்ணி திறந்து விட்டேன். இந்த பக்கமும் கார்னரில் தெரியுது பாருங்க, அங்கேயும் செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி திறந்து விட்டாச்சு. ஸோ இப்போ உட்காந்துருக்கேன். சேனலில் ஒரு சின்ன வேலை இருக்குது. ஆமாம், அப்படியே லேப்டாப்பை தூக்கி இப்போ திறந்தாலே போதும். ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். இப்போ இதில் சின்ன வேலை இருக்குது, அதை கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு ஷார்ட்ஸ் இருக்குது, வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு டியூட்டி வருதா இல்லையா இல்லை என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி முதலாளி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம் பாருங்க. ஒரு குண்டு ஒன்று தூக்கி போட்டாருங்க.
காலைல 6:30 மணிக்கெலாம் ஸ்கூல் இருக்கான், பிள்ளைக்கு எக்ஸாம் இருக்கான். 6:30 மணிக்கெலாம் எந்திரின்னு இருக்காங்க. 6:30 மணிக்கு எந்திரிச்சு குடுகுடுன்னு போயிட்டு இங்கே நர்ஜிஸில் தான் இருக்கான், பக்கத்தில் 20 நிமிஷம் வழி தான். போயிட்டு விட்டுட்டு மறுபடியும் வரணும். அப்புறம் பொண்ணை கூட்டிகிட்டு பேங்க்குக்கு போகணும். அப்புறம் பையனை கூப்பிட்டுட்டு இங்கே வரணும். அப்புறம் பொண்ணை கூப்பிட்டுருக்காக மறுபடியும் போகணும். சிக்கல் சிக்கல் சட்ட சிக்கல் நிறையா இருக்குது. நாளையிலேருந்து கரெக்டாக கொஞ்சம் சமைச்சு வச்சுக்கணும். அக்கௌண்ட்டில் இருந்த பைசா வேறு காலி, ஏதோ கையில் ஒரு 100 ரியால் இருக்குது, அதை வச்சு இப்போ பொழப்பு போட்டணும்.
ஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்துடுத்து. காலையிலேருந்து டியூட்டி வரலையே, என்ன பாபாவை மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். இந்த ஃபோர்டில் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். ஃபோர்டு வண்டி வச்சுருக்கவங்க இதை செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் இப்படி பிடிச்சி வச்சிருப்பாங்க. பட் ஃபோர்டில் அது தேவைப்படாது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஜஸ்ட் இப்படி பண்ணிட்டு விட்டா போதும், அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிராங்க் எடுத்து ஸ்டார்ட் ஆகிக்கும். இது வந்து லைக் எப்படின்னா கிட்டத்தட்ட புஷ் பட்டன் மாதிரி. என்ன அதை புஷ் பண்ணுவோம், இதை எப்படி தள்ளுவோம், அவ்வளோதான். ஸோ தள்ளி விட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். இது ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம் இதில். ஸோ இப்போ எங்கே போகிறாங்கன்னு சொல்லி தெரியல, கோ அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஐயோ வெளியே வந்துட்டாங்க, இருங்க. ஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டா அப்படியே ரோட்டுக்கு அந்தாண்ட நம்ம வீடு, ரோட்டுக்கு இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய கார்டன். இந்த இடத்துல நம்ம விளாக்லாம் எடுத்திருக்கோம். பழைய விளாக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நடண்ண பெரிய அண்ணன் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த கார்டனில் வந்து இந்த இடத்துல உட்காந்து பிரியாணி வீட்டிலேருந்து செஞ்சுட்டு வந்து இங்கே சாப்பிட்டு இருந்திருப்போம். எஸ், ஸோ அதே இடம் தான் இது. இப்போ இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதான் அவசரம் வந்துட்டு அந்த வெயிட்டிங்கிற பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்மளும் அதே மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போய்க்க வேண்டியதான். வண்டி இந்த பக்கம் அப்படியே ஓரமாக கழுவி நிப்பாட்டி வச்சிருக்குது. லட்சி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டில் வந்துட்டு மதியம் வாங்கிட்டு வந்த கப்ஸாக இருக்குது. ஸோ அதுதான் நைட்டுக்கு நம்ம சாப்பிட போகிறோம். அது கூட சிக்கனும் இருக்குது, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஊறுகாய் இருக்குது. தொட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு காலையில் ஸ்கூல் முடிச்சுட்டு நாஸ்டா பண்ணிவிட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தக்காளி சோறு சமைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. மேபி அதை விட ஈஸியாக ஏதாச்சும் ஒரு டிஷ் இருந்துச்சுன்னா அதையும் சமைச்சிடலாம். ஓகேவா? ஸோ பார்க்கலாம். இன்னும் மீன் தாங்க வந்ததுலேருந்து இன்னும் வாங்கி நம்ம பொரிச்சு சாப்பிடல. கடைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டுது. நாளைக்கு ஸ்கூலுக்கு விட்டுட்டு லூலு கிடச்சிச்சின்னா, லூலுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா போயிட்டு நம்ம என்ன சொல்கிறது சாப்பிட்லாம் மீனை வாங்கிட்டு வந்து. ஓகேவா? வாய்ப்பு கிடைச்சா அதையும் வாங்கிட்டு வந்து வைப்போம். இப்போதைக்கு அப்படியே வெயிட் பண்ணுவோம் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த பக்கம் சுற்றி சுற்றி அப்படியே வண்டிங்கெல்லாம் வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு சொசைட்டி மாதிரி மெயின் கேட்டு என்ட்ரன்ஸ்லாம் இதுக்கு இருக்குது. உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே உள்ள வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான் வீடு இருக்கும். 1 2 3 4 5 6ன்னு அப்படியே கட்டியிருக்காங்க. ஒரு பெரிய பில்டர் எடுத்து கட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பில்டர் கட்டின ஒரு இடம் தான் இது. சவுதியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா இவங்களுடைய ஷெட்யூல். அந்த ஸ்கெட்யூல் எப்படி பண்ணுவாங்கன்னா, காலையில் அப்படியே எந்திரிச்சு ஒர்க்குக்கு போவாங்க, அப்படியே வருவாங்க. வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் போல் இந்த மாதிரி கார்டனுக்கோ ஃப்ரெண்டோட வீட்டுக்கோ அம்மா அப்பாவோட வீட்டுக்கோ அண்ணன் தங்கச்சி வீட்டுக்கோ இல்லை யார் வீட்டுக்காவது அப்படியே போயிட்டு அங்கே ஒரு விசிட்டை போடுறது. அப்படியே வெளியே வருவாங்க. ஹோட்டலில் போய் அப்படியே சில் அப்படியே சாப்பிட ஏதாச்சும் ஒன்று வாங்கி அப்படியே ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அகைன் கிளம்பி அப்படியே வீட்டுக்கு வருவாங்க. அந்த 5 நாள் அப்படியே போயிடுமா. அப்போது வியாழன் வெள்ளி அப்படியே தொழுவுங்க, கிளம்புங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஒரு ஒரு ஃப்ரெண்டும் ஒரு ஒரு ஐட்டமாக வாங்கிட்டு வரும், ஒரு ஒரு ஃப்ரெண்டும் ஒரு ஒரு ஐட்டமாக வாங்கிட்டு வரும். அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே கூட்டத்தோடு வெளியே போகிறது, மாலுக்கு போயிட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அப்படியே கார்டன் கீடெல்லாம் போயிட்டு அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வேலைக்கு போகிற சிஸ்டம் பாருங்களேன், 7 மணிக்கு போகிறாங்க, 5 மணிக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரீ, நைட்டு வரைக்கும் என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க, மறுபடியும் படுத்து தூங்குவாங்க, அப்படியே எந்திரிப்பாங்க. இது லேடிஸுங்கிற லைஃப். அப்படியே பசங்க லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதே மாதிரி தான் சேம். நிறைய பேர் இன்றைக்கி நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோடய ஃப்ரெண்டே சொல்லுவார், ஃபஸ்ட் நான் வேலை செய்யும்போது, என்ன இந்த நாடு பெண்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குதா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. நம்ம நாட்டை விட இவங்க தாங்க சுதந்திரமாக இருக்காங்க. அதுக்காக இந்த நாட்டில் தப்பே நடக்கலை, இது நல்ல நாடு அப்படின்லாம் நான் சொல்ல வரல. தப்பு நடக்கிறதுனா எல்லா நாட்டிலையும் தப்பு நடக்குது. தப்பே நடக்காத நாடு இந்த நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது குறிப்பிட்ட ஒரு நாட்டை நீங்கள் கை காட்டுங்க பார்ப்போம், வாய்ப்பே கிடையாது. தப்பு எல்லா நாட்டிலையுமே நடக்கும். பட் இதுவும் one of the safest country தான் லேடிஸுங்களுக்கு. ஸோ இங்கே அவங்களுக்கு என்ன இல்லை, இந்த பாருங்கள், கிளம்பி வந்தாங்க, கார்டனில் சுற்றுறாங்க, திடீர்னு மாலுக்கு போகிறாங்க, சாப்பிட்றாங்க, வேறு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணணுமா டப்பு டப்புன்னு விசா அப்ளை பண்ணுறாங்க, போயிடுறாங்க. பக்கத்துலேயே பஹ்ரைன் இருக்குது, துபாய் இருக்குது, கார்லேயே எடுத்துகிட்டு அந்த 2 கண்ட்ரியே கார்லேயே போயிடுறாங்க. இந்தியா வரணுமா வராங்க, சுற்றுறாங்க. ஸோ ஓவராலாக இவங்களுக்கு எல்லாமே ஒரு ஃப்ரீடம் தான் இருக்குது. அந்த ஆதி காலத்தில் நம்ம பார்த்தது ஐயோ பெண்கள் அப்படின்னா வீடு தலை குனிஞ்சு இருக்கணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், அதெல்லாம் எந்த காலங்க. இப்போலாம் எல்லாம் ஃப்ரீடமாக இருக்காங்க. நம்ம ஊர் பெண்களோட இங்கே பெண்கள்லாம் ஃபுல் மஜாவாக இருக்காங்க. ஆனால் என்ன, நம்மளாம் நம்ம நாட்டில் வளர்ந்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டுக்கு வந்துட்டு இவங்கள மாதிரி வாழ்க்கை வாழணும்னு நினச்சா நமக்கு அது போர் அடிச்சிரும். ஒரு வாரம் கூட நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, நம்ம அப்படி தான் இருப்போம். இவங்க வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, இவங்களுக்கு இதுதான் பெனிஃபிட்டு. இவங்களை கொண்டு வந்து நம்ம ஊரில் விடுங்க, இவ்வளோ கூட்டத்தை பார்த்துட்டு ஒரு சின்ன நாயை பார்த்தா கூட அப்படியே பதறுவாங்க, ஐயோ ஐயோ கல்பு கல்பு கல்புன்ட்டு ஓடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்மளாம் நாயை பார்த்தா அசால்ட்டாக கல் எடுத்து சூ அப்படின்னு சொல்லி தட்டி விட்டு போய்கிட்டே இருப்போம். இவங்க அப்படி கிடையாது, அப்படியே பார்த்தாங்களே பயப்படுறது. அப்புறம் இன்னொரு வீடியோவில் ஆமாம் சொல்லியிருப்பேன் அன்றைக்கி, இந்த மாதிரி பெரிய வண்டி ஏன் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருந்திருப்பேன். இந்த பெரிய வண்டி இவங்க வைக்கிறதுக்கு காரணம் என்னதான் பெட்ரோல் போடுறதுக்கு காசு இல்லைனாலும் பெரிய வண்டியை வைக்கிறதுக்கு காரணம் சேஃப்டி. ரொம்ப பயந்தவங்க, உசுருக்கு பயந்தவங்க ரொம்ப ஒருத்தன் வந்து அதையும் குறிப்பாக லேடிஸ், பசங்களெல்லாம் விட்டுருங்க, அவங்களாம் ரக்கெட் பாய்ஸு. லேடிஸ்லாம் அப்படி உட்காந்துருக்கும்போது ஒருத்தன் சுப்புன்னு இப்படி போயிடுவான் பாருங்க, பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி உடனே பதற ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேஃப்டி. வண்டி ரோல் ஆன் ஆனாலும் சரி, இல்லை எங்கன்னா போய் நம்மளே எவனாவது வந்து குத்துனாலும் சரி, நம்ம எவனையாவது போய் குத்துனாலும் சரி, ஸோ அந்த ஒரு சேஃப்டிக்கோசரம் தான் இங்கே இன்றைக்கும் பெரிய வண்டி எடுக்கிறாங்க. பெட்ரோலுக்கு அழுதாலும் பிரச்சனை இல்லை, சேஃப்டி முக்கியம். எங்கள் அம்மாவோட சேஃப்டி எனக்கு முக்கியம், என் பொண்ணோட சேஃப்டி எனக்கு முக்கியம், என் ஒய்ஃபோட சேஃப்டி எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. ரொம்ப நேரம் பேசி அறுத்துட்டேன் போல இருக்குது. சரிங்க, இதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் இந்த நாட்டை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். That's it.
ஓகே ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. எங்கேயுமே போகல. அந்த கடை இருந்து கிளம்புனாங்க. அண்ணனோட வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு போனால் அப்புறமா தெரிஞ்சிச்சு அவங்க அண்ணன் பொண்ணு வந்து இங்கே தான் இருந்துருக்கு. அதை விடறதுக்காக போனாங்க. போகிற வரல வண்டியிலே நிப்பாட்டி ஐஸ்கிரீம்லாம் வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு ஒன்று கொடுத்தாங்க. வேணாம், ஏற்கனவே சளி தாங்கலை, அதுக்கே மாத்திரை வாங்கணுன்ட்டுருக்க, வேணாங்க அப்படின்ட்டு அவங்களே வச்சுக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அவங்க அண்ணன் வீட்டில் போயிட்டு அவங்க குட்டி பொண்ணு இறக்கி விட்டாச்சு. நாளைக்கு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. நேற்றே சொல்லியிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். மார்னிங் 6:30 மணிக்கெல்லாம் வந்து இருக்கணும். ஸோ 6 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு 6:30க்கெல்லாம் கொண்டு போயிட்டு இங்கே ஸ்கூலுக்கு விடணும். ஸ்கூலுக்கு விட்டுட்டு நேராக மறுபடியும் வரணும். அப்புறம் பேங்க்குக்கு போகணும். அப்புறம் பேங்க்குக்கு போயிட்டு ரிட்டன் வரணும். அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும். ரிட்டன் கூட்டிட்டு வந்து வீட்டில் விடணும். அப்புறம் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அகைன் பேங்க்குக்கு ஓடணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது. எக்ஸாம் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, லாசிம் லாசிம் அப்படின்னாங்க. சரி ஓகே எந்திரிக்கிறேன், வேறு வழி இல்லை அப்படின்ட்டேன். எனிவே ஸோ பார்ப்போம். இப்போ சாப்பிட்டுட்டு மொபைல் நோண்டிட்டு அப்படியே இப்போ படுத்தா தான் நேரத்தோட தூக்கம் வரும் ஜிஃபேம். பை பை. நாளைக்கு அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். ஆஸ் எ டிரைவர் லைஃபு என்னென்ன இன்னல்கள், என்னென்ன சந்தோஷங்கள், என்னென்ன நல்லது கெட்டது நடக்குது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க.